நீங்க உங்க மீது நம்பிக்கை வையுங்கள். Colour doesn't make a difference. Your appearance doesn't make a difference. You make a difference. Yourself, you make a difference. சமுதாயத்தை, சமூகத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும் உணர்வை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். You should have தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கும்போது எதையும் சாதிக்கலாம். ஆகவேதான் ஒரு பாடலை எதற்காக நான் பாடுகிறேன் என்று சொன்னால், உன்னை அறிந்தால் என்று பாடுகிறேன். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்று புரட்சித் தலைவர் பாடல் வரிகளை நான் பாடுவதற்கு காரணம், உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீங்கள் வாழலாம். இதுதான் உண்மை. உங்களை அறிங்க. போகும்போது பத்திரமா போய் சேருங்க. எந்த ஒரு பிரச்சனையும் ஈடுபடாமல் அமைதியாக சென்று, அமைதியாக இல்லத்திற்கு சென்று, அண்ணா நாங்கள் வந்து அடைந்து விட்டோம் என்று உங்களுடைய மேலிருக்க நிர்வாகிகளிடம் சொல்லுங்கள். அவர்கள் என்னிடம் சொல்வார்கள். என்னுடைய அலைபேசி எண் இருப்பவர்கள் என்னிடமே சொல்லலாம். ஆக உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், வாழ்க்கையில் உறுதியோடு இருங்கள். உங்கள் நாட்டாமை, உங்கள் சகோதரன், உங்கள் தாத்தா, உங்கள் மாமா நிச்சயமாக உங்களை சரியான வழி நடத்துவார் என்பதை சொல்லி, உண்மை உயர்வு தரும், உழைப்பவரே உயர்வை உயர்வு உழைப்பவரே உயர்ந்தவர் என்ற தாரக மந்திரத்தோடு, let us create a society breaking all the obstacles of caste, creed, religion and language. ஜாதி, மத, மொழி பேதமற்ற சமுதாயத்தை உருவாக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. நன்றி.